Top headlines. பீகாரின் மோசமான நிலைக்கு காங்கிரஸ் ஆர்ஜேடியே காரணம், பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. சன் டிவி குழுமத்தில் சகோதரர் யுத்தம், கலாநிதிக்கு தயாநிதி நோட்டீஸ். ட்ரம்ப் அழைப்பை நிராகரித்தது ஏன்? பிரதமர் மோடி விளக்கம். இந்திய மாணவர்களுக்கு ஈரான் ஸ்பெஷல் அனுமதி, ஆயிரம் பேர் வெளியேற வான்வெளி திறப்பு. பெண்கள் பாஸ்போர்ட் பெற கணவன் அனுமதி தேவையில்லை, சென்னை ஐகோர்ட். புதிய இருசக்கர வாகனங்களுக்கு இரண்டு ஹெல்மெட்டுகள் கட்டாயம், மத்திய அரசு உத்தரவு. நைஜர் நாட்டில் துப்பாக்கி சூடு, ராணுவ வீரர்கள் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. தீவிர தேடுதல் வேட்டை. ஏர் இந்தியா விமானம் மீது பறவை மோதல். போரை நிறுத்தும்படி இந்தியாவிடம் நாங்கள் தான் கோரினோம், பாகிஸ்தான் துணை பிரதமர் ஒப்புதல். ஈரானுக்கு எதிரான போருக்கு ஒரு நாள் செலவு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி, வெளியான புதிய தகவல். சத்தீஸ்கரில் பெண் நக்சலைட் சுட்டுக் கொலை. ஜனவரி முதல் இதுவரை இருநூத்தி பதிமூன்று பேரை சுட்டு வீழ்த்திய பாதுகாப்பு படை. முதல்வர் மருந்தகம் இல்ல, முதல்வர் மாவகம், அண்ணாமலை விமர்சனம்.